வணக்கம். ஜி கே அஸ்ட்ரோவின் இன்று மாலை ஆறு மணி நேரப்படி இன்றைய பஞ்சாங்கம். இன்றைய தேதி ஜனவரி பதினொன்று இரண்டாயிரத்து இருபத்தைந்து. இன்றைய கிழமை சனி. இந்நாளிற்கான ராசி ரிஷபம். இந்நாளிற்கான நட்சத்திரம் மிருகசிரீஷம் இரண்டாம் பாதம். இன்றைய திதி திரையோதசி. இன்றைய யோகம் பிராம்மம். இன்றைய கரணம் கௌலவம். இன்றைய ராசி துலாம் ராசிக்கு சந்திராஷ்டம ராசியாகும். ரிஷபம் ராசியின் இன்றைய திதி சூன்ய ராசிகள் ரிஷபம், சிம்மம், மிருகசிரீஷம் நட்சத்திரங்களில் செய்யும் சுப காரியங்கள்: விவாகம், ருது சாந்தி, பூமுடித்தல், சீமந்தம், பெயர் சூட்டல், முடிவாங்க, காதுகுத்த அன்னபிராசனம், உபநயனம், வித்தியாரம்பம், ஆபரணம் பூணுதல், மனைக்கோல், கிராம பிரவேசம், தேவதா பிரதிஷ்டை, கிரக பிரவேசம், சமுத்திர யாத்திரை. இன்று மாலை ஆறு மணி நேரப்படி திருப்பூர் திருக்கணித முறைப்படி கிரகநிலை தேதி ஜனவரி பதினொன்று இரண்டாயிரத்து இருபத்தைந்து. இன்றைய கிழமை சனி. சூரியன் தனுசில் இருக்கிறது மற்றும் உத்திராடம் முதலாம் பாதத்தில் இருக்கிறது. சந்திரன் ரிஷபத்தில் இருக்கிறது மற்றும் மிருகசிரீஷம் முதலாம் பாதத்தில் இருக்கிறது. செவ்வாய் கடகத்தில் இருக்கிறது மற்றும் பூசம் முதலாம் பாதத்தில் இருக்கிறது. புதன் தனுசில் இருக்கிறது மற்றும் மூலம் நான்காம் பாதத்தில் இருக்கிறது. குரு ரிஷபத்தில் இருக்கிறது மற்றும் ரோகிணி மூன்றாம் பாதத்தில் இருக்கிறது. சுக்கிரன் கும்பத்தில் இருக்கிறது மற்றும் சதயம் மூன்றாம் பாதத்தில் இருக்கிறது. சனி கும்பத்தில் இருக்கிறது மற்றும் பூரட்டாதி முதலாம் பாதத்தில் இருக்கிறது. ராகு மீனத்தில் இருக்கிறது மற்றும் உத்திரட்டாதி இரண்டாம் பாதத்தில் இருக்கிறது. கேது கன்னியில் இருக்கிறது மற்றும் உத்திரம் நான்காம் பாதத்தில் இருக்கிறது. லக்னம் மிதுனத்தில் இருக்கிறது மற்றும் புனர்பூசம் இரண்டாம் பாதத்தில் இருக்கிறது. மாந்தி மகரத்தில் இருக்கிறது மற்றும் உத்திராடம் நான்காம் பாதத்தில் இருக்கிறது. இன்றைய நாள் ராசி பலன்.